Hi guys, மிகவும் ஆரோக்கியமான உடல் எடை ஏற விடாமல் எப்பயும் இளமையாக ஆரோக்கியமாக புற்றுநோய் கூட வரவிடாமல் பார்த்துக்கிற தேன் இஞ்சி எப்படி மேக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஹாய் கைஸ், welcome back. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆரோக்கியமான எப்பயும் நம்ம இளமையாக வச்சுக்க போகிற உடல் எடை கூட ஏற விடாமல் பார்த்துக்கிற தேன் இஞ்சி. இதில் முக்கியமாக நமக்கு புற்றுநோய் கூட வராது. அந்த தேன் இஞ்சி தான் எப்படி நம்ம மேக் பண்ண போகிறோம்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கலாம். இப்போ நான் இஞ்சி தேன் மேக் பண்ணுறதுக்காக நானூறு எம்எல் தேன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராம் இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த இஞ்சியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இஞ்சி தேன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் நம்ம சாப்பிட்ணும். அதுவும் காலையில் ஏர்லி மார்னிங் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஸ்பூன் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்மளோட ஸ்கின்ல நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வெயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்காது. முடிஞ்ச அளவுக்கு கெட்ட கொழுப்புகளெல்லாம் கரைச்சிருக்கும். இதில் கேன்சர் வரக்கூடிய செல்களை கூட வந்து பார்த்திங்கன்னா அழிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த இஞ்சி இந்த இஞ்சிக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இஞ்சி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட தோல் நீக்கிக்கோங்க. இஞ்சியை நல்லா தோல் சீவி எடுத்தாச்சு. இதை தண்ணியில் வாஷ் பண்ணிடாதீங்க. நீங்கள் மண்ணோட வாஷ் பண்ணும்போதே கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்க போகிறோம். இன்னும் கூட குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இஞ்சியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணுங்கள். அப்போ தான் அது வந்து பார்த்திங்கன்னா தேனில் நல்லாவே மிக்ஸ் ஆகி ஊறி வரும். ஆல்மோஸ்ட் நம்ம இஞ்சியை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இஞ்சி தேன் எப்போ மேக் பண்ணாலும் ஒரு கண்ணாடி பவுல் வாங்கிக்கோங்க. ஏன்னா கண்ணாடியில் இருந்தால் தான் அது கெட்டு போகாது. ஏன்னா இது நம்ம ஃப்ரீசர், ஃப்ரிட்ஜ் அது மாதிரி எதுலேயுமே நம்ம வைக்கக்கூடாது. வெறுமனே நம்ம வெளியே தான் வைக்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் த்ரீ டேஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஊறி இருக்கணும். இதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கண்ணாடி பவுல் வாங்கியிருந்தேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியை இந்த பவுலில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இஞ்சியை நல்லா சேர்த்துட்டு நல்லா இது மூழ்கிற அளவுக்கு ஹனி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டூ டேஸ் எடுத்து வச்சுருங்க. டூ டேஸ்க்கு அப்புறம் ஒவ்வொரு ஸ்பூனாக ஏர்லி மார்னிங் ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. சீரியஸில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இஞ்சி இது வந்து ஃபுல்லாக நனையிற வரைக்கும் நம்ம ஊற்றிக்க போகிறோம். போதும்.
இப்போ ஒரு தண்ணியில் நினைக்காத ஸ்பூன் எடுத்து நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் நம்மளோட இஞ்சி தேன். இது டூ டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஊறி ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கும். சீரியஸ்லி பார்க்கவே டெம்டிங்காக சூப்பராக இருக்கும். இது மாதிரி மேக் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி மேக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா மினிமம் ஒன் மந்த் வரைக்குமே உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக வேறு மாற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி தேன் செய்யும்போது அதை போட்டு வைக்கிற பவுல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி ஒரு வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளோட இஞ்சி தேன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணி ஒரு த்ரீ டேஸ்க்கு நம்ம எந்த கைப்படாமையும் எடுத்து ஓரமாக வச்சுட போகிறோம். த்ரீ டேஸ்க்கு அப்புறம் ஒவ்வொரு ஸ்பூனாக ஏர்லி மார்னிங் நம்ம இதை எடுத்துகிட்டு வர போகிறோம். இஞ்சி தேன் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் இருக்கிற எல்லாருமே எடுத்துக்கலாம். ஆனால் சுகர் பேஷண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. இது என்னதான் ஹனியாக இருந்தாலும் இதுலேயும் சுகர் கண்டென்ட் இருக்குது. அதனால் உங்களை டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அல்சர் பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு மட்டும் இதை எடுங்க. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வயிற்றுல புண்ணு இருக்கும். அப்போ நீங்கள் இதை எக்ஸ்ட்ரா சாப்பிடும்போது உங்களோட புண்ணை வந்து இன்னும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த ஹனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை சைடெல்லாம் நமக்கு கிடைக்கும். அவங்கக்கிட்ட இருந்து இந்த ஹனி வாங்கிக்கோங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பண்ணைகளில் தேனி வளர்க்குறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கேட்டு நீங்கள் அந்த ஹனி வாங்கிக்கோங்க. கடையில் கொடுக்குற எந்த ஹனியும் நீங்கள் வாங்காதீங்க. அது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஹனியே கிடையாது. அது ஃபுல்லாக ஒரு பாவு, சக்கரை பாவு கலந்து அதை உங்களுக்கு வித்துட்ருக்காங்க. அதில் நீங்கள் மேக் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டு. ஒன்று நீங்கள் மழைக்காரங்கிட்ட கேட்டு வச்சிங்கன்னா அவங்களுக்கு எப்போ கிடைக்குதோ அப்போ தான் கொடுப்பாங்க, அது வாங்கிக்கோங்க. இல்லைன்னா பண்ணை ஹனி கூட வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் ப்ரஷ் பண்ண உடனே வெறும் வயிற்றுல ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட மறந்துடாதீங்க. நம்ம காலையில் ஒரு டம்ளர் டீ குடிக்கிறத விட நீங்கள் இஞ்சி தேன் எடுத்துகிட்டு வாங்க, அதை விட நூறு மடங்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். நீங்கள் இதை மறக்காமல் ஒரு மண்டலம் எடுத்துக்கோங்க. அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் டெய்லி காலையில் எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் அப்படி எடுத்துகிட்டு வரும்போது உங்களோட ஃபேஸ்லேருந்து பாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கும். உங்களுடைய வெயிட் கம்மியாக இருக்கும், உங்களோட ஸ்கின் க்ளோவாக ஆரம்பிச்சிருக்கும். அது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி தேனில் இருக்குது. நீங்கள் இதை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் நீங்கள் இதை சாப்பிட்லாம். சின்ன வயசுலேருந்து எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு இந்த பேக் பெயின் வர்றது, அதே மாதிரி இந்த பீரியட்ஸ் டைமில் ஸ்டொமக் பெயின் வர்றது, இந்த முட்டி வலி வர்றது, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த இஞ்சி தேனை மேக் பண்ண மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். ஆனால் இது டெய்லி நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. இதே மாதிரி நிறைய ஆரோக்கியமான ரெசிபிஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Abi's Nature சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை தேவைப்பட்டால் மறக்காமல் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.